மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசி அப்படின்னா ஒரு கடவுளினுடைய ஆசீர்வாதம் பெற்ற ராசிகளில் ஒரு முதன்மையான ராசி. தற்போதைய நிலைமையில் உங்களுடைய காலகட்டமோ என்னமோ தெரியல, கொஞ்சம் உடல் ரீதியான உபாதைகளும் மன ரீதியான உபாதைகளும் பண ரீதியான உபாதைகளும் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் சால்வ் ஆகிடும், எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனாலும் அதில் சின்ன சிக்கல்களும் சின்ன சின்ன தடைகளும் இருக்குது. அந்த தடைகள் யார் யாருக்கு இருக்குது, அந்த தடைகள் யார் யாருக்கு சீக்கிரம் சரியாகும், இதன் மூலமாக வேறு என்னெல்லாம் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது, எத்தனை நாட்களில் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும் அப்படிங்கிறத இந்த ஃபுல் வீடியோ. இந்த மிதுன ராசிக்காரர்கள் நடுநிலையானவாதிகள், எப்போவுமே வந்து நடுநிலையாக பேசுவாங்க. அவங்களுக்கே அது ஆப்போசிட்டாக இருந்தாலும் நடுநிலையாக தான் நிற்பாங்க. இந்த ராசிக்காரர்கள்ட்ட நீதி நேர்மையை ஈக்குவலாக எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் கடவுளினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லலாம். கடவுள் எப்படி மற்றவங்களை சரிசமாக, ஏழை பணக்காரனை பார்க்காம எல்லாத்துக்கும் சரிசமாக பார்ப்பார், அது மாதிரி இவங்க கடவுளினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாடுகள் அதிகமாக பண்ணுவதால் அதீத நன்மைகளை பெற்றவர்கள் இவர். இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்களால் இவங்களுடைய வம்சாவளியே வந்து நன்மை பெறும். இவங்க வாங்கக்கூடிய வரன், இவங்க வாங்கக்கூடிய கடவுள்கிட்ட வாங்கக்கூடிய வரம், அந்த வரத்தினால அவங்களோட வம்சமே வந்து சூப்பராக வளர்ந்து வருங்க. அந்த அளவுக்கு இறைவனோடு இணங்கி இவங்க வந்து அதிக வரம் வாங்கக்கூடிய ஒரு அருமையான நபர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் நடுநிலைவாதிகள் அப்படின்னு சொன்னேன். ஆனால் தற்போதைய நிலைமையில இரண்டு வழி பாதைகள் கண்ணு முன்னாடி தெரிஞ்சோ எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல சார், ஒரு தவிப்பான நிலைமையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இந்த ராசிக்காரர்கள். இவர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் அதெல்லாம் பண்ண முடிய நிலைமையில இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு கண்ணு முன்னாடி ஒரு இரண்டு ரோடு போயிட்டுருக்கு. அந்த ரெண்டு ரோட்டில் ஒரு ரோட்டில் போனால் சீக்கிரம் அந்த இடத்துல கரெக்டாக ஒரு இடத்த வந்து பிடிக்கலாம் அப்படிங்கிறது தெரியுது. இன்னொரு ரோட்டில் போனால் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குது. ஆனால் சேஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ரோடு தான் சார் இருக்குது. ஆனால் மனசு கேட்க மாட்டேங்க சார், இந்த பக்கம் போனால் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கலாமே அப்படின்னு தோணும் சார் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. அதே போல் பண ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன சந்தேகங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குங்க. தற்போதைய நிலைமையில சின்ன சின்ன கடன்கள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லிமிட்டை மீறிய கடனாக கூட இருக்கலாம். இஎம்ஐ கட்டிட்டு தான் வந்துட்டு இருப்பீங்க. பெரிய இஷ்யூலாம் இருக்காது, அதனால் பெரிய நஷ்டங்கள்லாம் உங்களுக்கு ஆயிருக்காது. தொழில் ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு நன்மைகள் நடந்துட்டு இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் அவுட்புட் கிடைச்சா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கேள்விக்குறி தான். நீங்கள் ஒருத்தர் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் வருமானத்தை பெருக்கிட்டே இருக்கலாம். தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் தடைகள் ஏற்பட்டது அப்படின்னா தற்போதைய நிலைமையில நீங்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்த்தாகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொழில் ரீதியாக இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையா தான் இருக்குது, இருந்தும் உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாதகம் பார்த்தே ஆகணும். தொழில் ரீதியாகவும் சரி, இன்னொரு ஒரு பெரிய விஷயம், குடும்ப ரீதியாக உங்களுக்கு மன வருத்தங்களோ வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஒன்று பணம், இன்னொன்று மனம். இந்த ரெண்டு விஷயமே உங்களுக்கு வந்து இப்போ நல்லா இருக்கக்கூடிய டைம். இல்லை சார் அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்று நடக்கலையே அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு ஏதோ ஒரு இன்டிமேட்டை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்து வளைக்குதுன்னு அர்த்தம். ஒன்றே உங்களுடைய முன்னோர்களுடைய சாபங்களாக இருக்கலாம். எது செஞ்சாலும் தடங்களாயிட்டே இருக்குது சார் அப்படிங்கிறவங்களாம் முன்னோர்களுடைய சாபங்களாக கூட ஒன்று ரெண்டு இருக்கும், அது இருக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சாபங்கள்லாம் எனக்கு இருக்க வேண்டாம், முன்னோர்களுடைய சாபங்கள் எனக்கு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் இறை வழிபாடு பண்ணுவதன் மூலமாக சரி பண்ணலாம். அதே மாதிரி தசாபுத்தி செக் பண்ணிட்டு உங்களோட ஜாதகம் பார்ப்பதன் மூலமாக எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு இதற்கு மேலே செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தடை இல்லாமல் நன்மையாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள், அது ஒரு சின்ன பரிகாரம் தான், நீங்கள் வீட்டிலேருந்தே பண்ணிடலாம். இறை வழிபாட்டில் இறைவனை வழிபடுற மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் எல்லாமே சொல்கிறோம். ஸோ அதுவுமே நீங்கள் வந்து தெரிஞ்சு பண்ணிக்கலாம். அதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தினசரி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கும். அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். அந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியான உடனே அடுத்தடுத்த விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லோக்கல்லேயே நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாலும் ஓகே தான். இல்லை சார் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த மிதுன ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. தற்போதைய நிலைமையில் உங்களுடைய குழந்தை ரீதியான விஷயங்களோ அல்லது திருமண ரீதியான விஷயங்களோ குடும்ப சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களாவது உங்களுக்கு தடைப்படுது அப்படின்னா தயவு செய்து உடனடியாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நெய் விளக்கு தீபமேற்றி குலதெய்வத்துக்கிட்ட வழிபடணும். அந்த இடத்துல நீங்கள் உணவு செஞ்சு அங்கே இருக்கிற ஒரு 10 பேருக்கு அன்னதானம் பண்ணணும். பெரிய கிராண்டாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு டேக்ஸாக பொங்கல் வைங்க சார் போதும். உங்கள் கையால் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற கையால் பொங்கல் வச்சு அங்கே இருக்கிற 10 பேர்த்துக்கு கொடுங்க. அதன் மூலமாக உங்களுடைய பாவம் நிவர்த்தியாகும். மிதுன ராசிக்கு குடும்ப ரீதியான சிக்கல்கள் ஒழிவதற்கு இது ஒன்று தான் வழி. அதே போல் பண ரீதியான விஷயங்கள் தீர்ப்பதற்கு திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு பண்ணுவதால் உங்களுடைய பாவங்கள் நிவர்த்தியாகும், தொழில் விருத்தியாகும், மனமகிழ்ச்சிகள் பொங்கும், சந்தோஷம் நிலைத்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும். திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படத்தை உங்களுடைய பூஜை அறையில், உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வச்சிருந்தாலும் நல்லது தான். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில், நீங்கள் எந்த இடத்துல தொழில் தொடங்கியிருக்கீங்களோ, இல்லை உங்களுடைய வேலை பார்த்துருக்கீங்களோ, இல்லை கம்பெனி நடத்திட்டு இருக்கீங்களோ, இல்லை கம்பெனியை வந்து நீங்களாக தொடங்கி சுய தொழிலாக பண்ணிட்டு இருக்கீங்களோ, அந்த இடத்துல திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படத்தை வச்சு, திருப்பதி ஏழுமலையான் புகைப்படம் அப்படின்னோடனே நிறைய பேரெல்லாம் கீழே லக்ஷ்மி ஃபோட்டோவோடு சேர்ந்து இருக்கிற திருப்பதி ஏழுமலையான் புகைப்படம் வச்சுருப்பீங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திருப்பதி ஏழுமலையான் நின்று கொண்டு இருக்கக்கூடிய கோலம், அதில் வைர கிரீடம் அல்லது ராஜ அலங்காரத்தில் இருக்கும். வைர கிரீடத்தை வச்சுட்டு அப்படியே பயங்கர மாசாக இருப்பார் அவர். அந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை வச்சு திருப்பதி ஏழுமலையான் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வச்சு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். அதோடைய வீரியம் உங்களுக்கு ஒரு மாத காலகட்டத்தில் தெரியும். தினசரி அது பூஜை பண்ணும்.
அதுதான் அதுக்கு மெயின். பூஜைகளில் இருக்கணும் சார். காத்தல், அழித்தல், பிறப்பித்தல், அந்த மூணு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களை காத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முக்கியமான கடவுள் பெருமாள். ஸோ இந்த பெருமாள் உங்களை காப்பது மட்டுமல்லாது செல்வம் கொளிக்கச் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான வாதி. 1008 அவதாரங்கள் எடுத்தவர். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அவதாரம் பொருந்தும். நீங்கள் எத்தனை கேரக்டர் மாறினீங்க அப்படின்னாலும் அத்தனை கேரக்டருக்கு ஒரு அவதாரம் பொருந்தும். ஸோ இந்த பெருமாளினுடைய அவதாரம் மிகப்பெரிய ஒரு அவதாரம், இந்த பெருமாள் அவதாரம். அதில் ஏழுமலையானுடைய அவதாரம் பணம் கொடுப்பதற்கு, அள்ளி கொடுப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த அவதாரம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தோன்றும். அன்றைக்கி நீங்கள் வந்து சொல்லுவீங்க. அதே போல் குழந்தை பேருக்காக பார்த்துட்டு இருக்கிறவங்க திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு எப்படி நீங்கள் தொழிலுக்காக பண்ணீங்களோ அதே மாதிரி திருவண்ணாமலையில் வழிபட்டுட்டு மேல்மலையனூர் ஒரு கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. அதற்கு பிறகு பழனி போய் கீழே திரு ஆவினங்குடி அப்படின்னு இருக்கும். பழனி கீழேயே அந்த படிக்கட்டுக்கு தான் நடந்து வந்தீங்கன்னா திரு ஆவினங்குடி அப்படிங்கிற முருகர் கோயில், அதுதான் மூன்றாம் படை. ஸோ அந்த படை வீட்டில் போய் வழிபட்டுட்டு அதற்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய பழனிக்கு போய் நீங்கள் வழிபட்டு வாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பிறக்காதவங்களுக்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவும். அதே போல் இந்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறமும் நீங்கள் அதை ரெகுலர் பண்ணுங்கள். பழனிக்கு போய் வழிபடுறதும், பழனியில் திருவாவினங்குடி வழிபாடு நடத்துறதும், இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தற்போது. மற்றபடி உங்களுக்கு தொழிலையும் நல்லா இருக்குது, குடும்ப ரீதியான விஷயங்கள் நல்லா இருக்குது. எதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்? உடல் ரீதியான விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். சார் கால் ஒரு மாதிரி குடையுது சார், கை ஒரு மாதிரி குடையுது சார், தலை ஒரு மாதிரி குடையுது சார் அப்படிங்கிறீங்களாம் இந்த மிதுன ராசிக்காரர்கள். என்னன்னே தலை சார் மூட்டு வலிக்குது சார் அப்படிம்பீங்க. சார் உட்காந்து எந்திரிச்சு சார் மூட்டு வலிக்குது சார் அப்படிம்பீங்க. இந்த வயசுலலாம் இப்படியா சார் அப்படின்னு நினைப்பீங்க. இது எல்லாமே சரியாகும், வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சரியாயிடும். இருந்தாலும் நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும். உணவு ஐட்டங்களை கரெக்டாக பார்த்துக்கணும், வெளி உணவுகளை தவிர்த்துக்கணும், வீட்டு உணவுகளை பயன்படுத்தணும். உடல் ரீதியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சரி பங்காக நீங்கள் வந்து ஆரோக்கியத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். உடல் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்த பிறகும் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனமாக வச்சுக்கணும். டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், அதே போல் மற்றவருக்கு ஷூரிட்டி கொடுக்குற விஷயங்களில் நீங்கள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருந்தே ஆகணும். அந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரத்தில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனால் உங்களுக்கு உறவு பகை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். யாரோ தெரியாத ஒரு நபர் ஒருத்தன் வந்து உங்கள் லைஃப்பில் பூந்து ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்டு ஒரு சொந்தத்துக்குள்ளேயோ அல்லது உங்களுடைய குடும்பத்தினருக்குள்ளேயோ தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சந்தேகத்தின் பேர்லையோ அல்லது ஏதோ ஒருத்தர் வார்த்தையினாலேயோ நீங்கள் வந்து கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. அந்த கோபம், சந்தேகம், வார்த்தை எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் புனிதமான நாட்களாக இருக்க போது, நன்மைகள் பெருகக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போது. இந்த எச்சரிக்கையான விஷயங்களை சரி பண்ணிக்கோங்க. வண்டி வாகனங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். 18 வயதுக்கு நிரம்பாதவர்கள்ட்ட வண்டியை தயவு செய்து கொடுக்காதீங்க.
நீச்சல் குளம், இந்த தண்ணியில் போய் விளையாடுறது அந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம் மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதே போல் நிறைய பேருக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். திடீர் கோபமோ இல்லை திடீர் எமோஷனோ, திடீர்னு ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்கு முன்னாடி கெத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்கோசம் நீங்கள் பண்ணுற விஷயங்கள் உங்களை வம்பு வழக்குகள் மட்டும் இல்லாத கேஸ் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதான் வேறு ஒரு மூன்றாவது நபர்னால தேவையில்லாத உங்களை ஒரு ட்விஸ்ட் பண்ணி உங்களை வந்து மாட்டி விடுறதுக்கான காலகட்டம். ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நன்மைகள் பெறுவதற்கான காலகட்டம். இதை மட்டும் மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு 10 பேருக்காக அன்னதானம் பண்ணணும். அது உங்களோட குலதெய்வ இடத்துல பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே போல் இந்த மிதுன ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். அதே போல் உடல் ரீதியான உபாதைகளில் ஓரளவுக்கு உங்களுக்கு ஏதாவது பண்ணிச்சு அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்துணுமே தவிர ஜாதகத்தை நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் விடக்கூடாது. அப்படி சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து மற்ற விஷயங்கள் எதையுமே வந்து ட்ரை பண்ணணும். ஆனால் உடல் ரீதியான உபாதைகளில் மட்டும் நீங்கள் உடனே டாக்டர் தான் பார்க்கணுமே தவிர ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தசாபுத்தியின்பால் உங்களுக்கு ஒவ்வொரு நன்மையான விஷயங்களும் நடக்க தான் இருக்குது. ஸோ அது நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தடைகள் மறுபடியும் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுங்கள். லோக்கலில் பார்த்தாலும் சரி, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் பார்த்தாலும் சரி. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. தொழில் ரீதியான விஷயங்கள், பண ரீதியான விஷயங்கள், குடும்ப ரீதியான விஷயங்கள், எந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் உடனே நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு உங்களுடைய டவுட்டை வந்து தெரிவித்து அதற்கான சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கலாம். தெளிவாக நீங்கள் என்னென்ன வச்சுருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா A to Z வந்து கம்ப்ளீட்டாக சொல்லிடுவாங்க. வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசுறீங்களா. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.